AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மீன ராசிக்காரர்கள் மீளா துயரத்திலிருந்து வெளிவர இருக்கிறார்கள் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மீன ராசிக்காரர்களுக்கு கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் பாருங்க, ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஏழாம் இடத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உங்க தலையில சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப கோச்சாரங்களை பார்த்தோம்னா மீனராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது எதுவுமே பாருங்க சரியான இடத்துல இல்லை. இந்த நிலை எப்ப மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனா ஒரு நான்கைந்து மாதங்கள் பாருங்க சில பிரச்சனைகள் இருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு. அதுக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சரி, மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எப்போது மாறும், வாழ்க்கையில் எப்ப உயர்வு கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். மீனம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல பாருங்க பனிரெண்டாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஆவார். மீன ராசிக்குள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும், ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதங்களும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவா மீன ராசிக்காரர்கள் அதிகம் படித்தவர்கள், தர்மவான்கள், தனக்கென ஒரு கொள்கை உடையவர்கள், வெளிநாடு யோகம் உடையவர்கள், கலையார்வம் கொண்டவர்கள், வாகன யோகம் உடையவர்கள், செல்வந்தர்கள். இதெல்லாம் பாருங்க மீன ராசிக்காரர்கள். இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பாருங்க தற்போது ராகு பகவான் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இதுதாங்க மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ராகுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷக்கிரகம், மிகப்பெரிய ஒரு இருட்டு கிரகம். அது என்னைக்கு ராசிக்குள்ள வந்ததோ அன்னையிலேருந்தே வாழ்க்கையில போராட்டங்க மீன ராசிக்காரர்களுக்கு. என்னென்ன போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பைத்தியம் பிடிக்காத ஒரு நிலை தான். நிறைய பேர் சைக்காலஜி டாக்டரை போய் பார்த்துருப்பீங்க மீனராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திர மேல ராகு பயணிக்கும் பொழுது பாருங்க ஒரு வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்போ உங்களுக்கு உடம்புல ஏதாவது கோளாறு இருக்கு அப்படின்னு டாக்டர் போனீங்கன்னா டாக்டருக்கே தெரியாது உங்க உடம்புல என்ன பிரச்சனைன்னு. ஏன்னா எந்த ரிசல்ட்டுமே பாருங்க உங்களுக்கு பாருங்க பாசிட்டிவாவே இருக்காது. அப்ப ஒரு இருட்டு கிரகம், ஒரு நிழல் கிரகம், ஒரு திருட்டு கிரகம் ராசிக்குள்ள போகும்போது பாருங்க உன் வாழ்க்கையே பாருங்க புரட்டி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையில ஒரு இனம் புரியாத சில பிரச்சனைகள், வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு நிலைகள் மீனராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். யாரோ நமக்கு செய்வன வச்ச மாதிரி இருந்திருக்கும். இந்த பில்லி சூனி ஏவல் இந்த ஞாபகம்லாம் வந்திருக்குங்க மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்குள்ள ராகு வந்ததுனால. நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவு வந்திருக்கும்.
படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் ரொம்ப திணறி இருப்பாங்க மீனராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்திற்கு மேலாகவே. ஏன் அப்படின்னா படிக்கிறதெல்லாம் மறந்துருக்கும். அதே போல் நிறைய பேருக்கு வெயிட் ஏறி இருக்கும், உடம்புல நிறைய மாற்றங்கள். வாழ்க்கையில பாருங்க, எங்க போனாலும் இன்னும் சொல்ல போனா நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க மீனராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனால் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாந்தவங்க யார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீனராசிக்காரர்கள் தான். ஏன் அப்படின்னா அந்த ஏமாற்று கிரகம் அப்படின்னா ராகு தான். அவர் என்னைக்கு ராசிக்குள்ள வந்தாரோ அன்னிலேருந்து பாருங்க மீனராசிக்காரர்கள் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. அதே போல நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலை மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போல சொத்து இழப்பு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, காதல் தோல்வி. இன்னும் சொல்ல போனா ஒரு திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நீங்க ஒரு வரன் தேடுறீங்க அப்படின்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக இருந்திருக்கும். இந்த ராசிக்குள்ள ராகு வந்த பிறகு ஏழாம் இடத்துல கேது நின்ற பிறகு பாருங்க, நீங்க திருமண விஷயத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் பாருங்க தவறாக இருந்திருக்கும். உண்மையாகவே காதலித்தவர்களுக்கு காதல் முறிவு ஏற்பட்டிருக்கும். அதே போல கணவன் மனைவி பாருங்க பெரும் பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு பாருங்க டைவர்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதே போல வெளிநாடு தடை நிறைய பேருக்கு இருந்திருக்கும். வெளிநாட்டுல போய் பாருங்க சும்மா ஊர் சுற்றக்கூடிய நிலை மீனராசிக்காரர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கும். அதே போல பிரயாணம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்கலாம் பெரும் நஷ்டங்க மீனராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக. அப்ப செய்கின்ற தொழிலில் நீங்க பார்க்கக்கூடிய உத்தியோகத்துல பெரும் பிரச்சனைகள், பெரிய கஷ்டங்கள், வேலை பளு, வேலை அலைச்சல், உத்தியோக மாற்றம், டீ ப்ரொமோட், இப்படி பல சிரமங்களை பார்த்துருப்பீங்க மீனராசிக்காரர்கள். வாழ்க்கையில நம்ம எதிரிக்கு கூட இது போன்ற நிலை வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை உங்களுக்கு இருந்திருக்கும். நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க மீனராசிக்காரர்கள். இன்னும் சொல்ல போனா மற்றவங்க பார்த்து நம்மளை சிரிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய நிலை இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு காலகட்டம் அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல இருந்து வாழ்க்கையில பெரிய சரிவு, பெரிய தோல்வி, பெரிய ஒரு அவமானம், இதெல்லாம் மீனராசிக்காரர்கள் பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் ராசிக்குள்ள ராகு வந்த பிறகு. அப்ப இந்த நிலை எப்ப மாறும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு பாருங்க ராகு அப்படியே பின்னோக்கி பன்னெண்டாம் இடத்துல அமர்வார். அதற்கு பிறகு பாருங்க இந்த ராசிக்குள்ள ராகு இருந்த அந்த கெடுபலன்கள் எல்லாம் முழுவதுமாக விலகிவிடும். அதற்கு பிறகு மிகப்பெரிய மாற்றம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஜென்மசனி வேற அடுத்தது வருதே அப்படின்னு பயப்பட தேவையில்லைங்க. ஜென்மசனியில தான் நிறைய பேர் வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மிகப்பெரிய பதவி கிடைத்தவங்க, மிகப்பெரிய தொழிலதிபர் ஆனவங்க, மிகப்பெரிய செல்வந்தர் ஆனவங்க எல்லாமே பாருங்க பெரும்பாலும் ஏழரை சனியில தான் இருக்கும். அதனால ஜென்மசனியை கண்டு பயப்பட வேண்டாம். ரெண்டாவது சுற்று இருக்கக்கூடியவங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கிறது இருக்கும். இப்போ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச்சுக்கு அப்புறம் ராசிக்குள்ள சனி வராது. பொதுவாக ராசிக்குள்ள சனி வரும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அதாவது ஒரு உடம்பு அசதி, உடம்பு உடம்பு வலிகள், ஒரு பாருங்க ஒரு மந்தத்தன்மை, இதெல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் இருக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டுங்க மீனராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறமே சனி வந்த பிறகு இன்னும் ஒரு சில வாழ்க்கையில ஒரு உயர்வுகளை கொடுக்கும். ஆனால் மே மாசத்துக்கு பிறகுதான் முழுவதுமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல பொதுவாக பாருங்க, குரு பகவான் கோச்சாரத்துல இந்த பன்னெண்டு கட்டத்துல மூன்றாவது இடத்துல இருக்கும்போது தான் கெடுபங்களை கொடுப்பார். அப்ப மீனராசிக்காரர்களுக்கு தற்போது மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்துல குரு இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, முக்கியமா பாருங்க உத்தியோக இழப்பு நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ஏன் அப்படின்னா பத்தாம் அதிபதி குரு பகவான் மூன்றாம் இடத்துல, பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்ப நிறைய பேருக்கு உத்தியோக இழப்பு, உத்தியோகத்துல டீ ப்ரொமோட்டு, வலுக்கட்டாயமாக உத்தியோகத்தை விட்டு வெளிவரக்கூடிய சூழ்நிலை, தேவையற்ற இடமாற்றங்கள், இது கட்டாயம் இருந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா மனசுல ஒரு தைரியமே குறைஞ்சிருங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யமே இருக்காது. இப்படி பாருங்க, மூன்றாம் இடத்துல குரு இருப்பதும் மிகப்பெரிய கஷ்டங்களை மீனராசிக்காரர்களுக்கு கொடுத்திருக்கும். அப்ப இந்த நிலை எப்ப மாறும் அப்படின்னா, குருவும் பாருங்க உங்களுக்கு மே மாசம் தான் நாலாம் இடத்துக்கு போறார். அதே போல ராகு பகவானும் மே மாசம் தான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு போறாரு. அப்ப கிட்டத்தட்ட இன்னும் ஒரு நாலஞ்சு மாதங்கள் கொஞ்சம் நிதானமா இப்ப நீங்க எந்த தொழில் செய்யறீங்களோ அந்த தொழிலை தொடர்ந்து செய்யுங்க. மே மாசத்துக்கு பிறகு மிகப்பெரிய மாற்றங்கள் மீனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. இந்த ராகுவால ஏற்படக்கூடிய அத்தனை தொல்லைகளும் பாருங்க உங்களுக்கு விரைவில் நல்ல ஒரு மாற்றமாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பேர் ஏமாந்தவங்கெல்லாம் பாருங்க ஒரு தெளிவு கிடைக்கும். மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு உயர்வு கிடைக்கும். வாழ்க்கையில அடுத்த கட்ட நிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கட்டாயம் பாருங்க அடுத்து சனி பகவான் ராசிக்குள்ள அமர்ந்து உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். வாழ்க்கையில உயர்வுங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. இன்னும் ஒரு சில மாதங்கள் பாருங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க இருக்கிறது. இந்த ராகு வந்து ராசியை விட்டு போனாலே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் மீனராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.